வணக்கம் நண்பர்களே, ஆட்டோமொபைல் த்ரீ சிக்ஸ்டி சேனலில் உங்களை வரவேற்கிறதுல மிக்க நன்றி. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, ஹூண்டாயில் i twenty அப்படிங்கிற ஒரு வண்டி தான் சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க நம்ம இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குற இந்த வண்டி வந்து ஹூண்டாயில் i twenty. வண்டியோட மாடல் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதிமூணு. வண்டியோட கலர் பாருங்கள், சில்வர் கிரே கலருங்க. சில்வர் கலர்னே சொல்லலாம். டாப் மாடல் வண்டி. வண்டி வந்து சூப்பராக இருக்குது. வண்டியோட டயர் பாயிண்ட்டை பொறுத்தவரை நாலு டயருமே ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கும். அல்லாய் வீல் வந்துடும். வண்டியோட ரியர் சைடில் பாருங்கள், ரியர் வைபர், டீ ஃபோக்கர் எல்லாமே வந்துடும். டாப் வேரியண்ட்டு, ஃபேன்சி நம்பருங்க பாருங்கள், டபுள் த்ரீ டபுள் டூ. வண்டியோட அவுட்டர் லுக் பாருங்கள், ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குது. பாடி பாடி எல்லாமே நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்குதுங்க. டயர் பாயிண்ட்டை பொறுத்தவரை நாலு டயருமே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கும், ஃபிஃப்டிக்கு மேலே தான் இருக்குங்க. வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், நாலு window, power window, extra extrable adjustable mirror வந்துடும். டியூஎல் ஏர் பேக் வந்துடும். ஸ்டீரிங் வால்யூம் கண்ட்ரோல் வந்துடும். கம்பெனி ஆடியோ சிஸ்டம், ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். சீட்டோட லுக்கெலாம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. டேஷ்போர்டு கலருக்கு மேட்சாகவே இருக்குது, நல்லா நீட்டாக இருக்குது. ஸ்டிச் பண்ணியிருக்கிறாங்க, நல்லா ஒரிஜினல் சீட் கவர். வண்டி நல்லா சூப்பர் கண்டிஷனாக இருக்குதுங்க. வண்டியோட டாப் லுக் எல்லாமே பாருங்கள். இன்டீரியர் லுக்கெல்லாம் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. டாப் மாடலுங்க. External adjustable mirror, power window, power steering, air bag, என்ன இந்த வண்டியில் எல்லா ஆப்ஷனுமே வந்துடுது. வண்டியோட ஃபுல் வியூவுமே பாருங்கள். இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இவங்களோட காண்டாக்ட் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணுற ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரரூவா சொல்கிறாங்க. இது வந்து நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இன்னும் குறைச்சி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜெய மாருதி ஆட்டோ கன்சல்டிங், பாவூர் சத்திரம். இந்த வண்டி எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து பாவூர் சத்திரம் தாங்க. இந்த வண்டி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.